sheikh hasina இருக்காங்க இல்லைங்களா, அதான் Bangladesh பிரதமர், முன்னாள் பிரதமர். அவங்க கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி எவனாவது போயிட்டு இதை சொல்லியிருந்தா நம்பி இருக்கவே மாட்டாங்க. உங்க உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க இந்த நாட்டை விட்டே ஓட போறீங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த அம்மா நம்பி இருக்குமா? எவனுமே நம்பி இருக்க மாட்டான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஏன்னா அது வரைக்கும் அது ஏதோ ஒரு மக்களோட ஒரு பிரச்சனையா இருந்தது, அந்த இடஒதுக்கீடு பிரச்சனை. ஆனா இப்ப நடக்கிறது அத்தனையும் வெறும் இடஒதுக்கீட்டுக்காக நடந்த மாதிரி தெரியல. இந்த ஆர்கனைஸ்டு கிரைமும் பாங்கல்ல, அதே மாதிரிதான் அந்த அம்மா அதுக்காக ஒண்ணுமே தெரியாதவங்கெல்லாம் கிடையாது. அந்த அம்மா நிறைய நல்லதும் பண்ணிருக்கு, நிறைய கெட்டதும் பண்ணிருக்கு. ஆனா இந்த ஒரு பிரச்சனையை வச்சு அந்த அம்மாவோட இந்த இத்தனை வருஷம் ஒரு அரசியல், அந்த ராஜாங்க கிட்டத்தட்ட அந்த அம்மா வந்து Bangladesh க்கு ராணி, அதான் உண்மை. இது வரைக்கும் வேர்ல்டுலேயே அதிகமா ஆட்சியில இருந்தது, அதாவது ஒரு பவர்ல இருந்த ஒரு பொண்ணு அப்படின்னா அது இந்த அம்மா தான். ஒரு உமனா இந்திரா காந்தி அம்மா வந்து அவங்கள விட அதிகபட்சமான நாட்கள் அந்த அம்மா இருந்திருக்காங்க, வருஷங்கள் இருந்திருக்காங்க. இன்டர்நேஷனல் லெவல்ல யாருமே பீட் பண்ண முடியாதாப்பா, அந்த அளவுக்கு பவர்ல இருந்திருக்காங்க. நிறைய பண்ணியிருக்காங்க Bangladesh க்கு, இல்லை இல்லை எதையுமே சொல்ல முடியாது. இப்ப Bangladesh ஓரளவுக்கு கொஞ்சம் வேர்ல்டு லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ், இந்த ஏற்றுமதி இறக்குமதி, இன்னும் சொல்ல போனா இந்த நூற்பாலைகள், இந்த பின்னல் ஆடைகள் இல்ல, அதெல்லாம் வந்து பயங்கரமா பூம் ஆனதுக்கு காரணம் அந்த அம்மா தான். அந்த அம்மானால திருப்பூர்ல பாதி பேருக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு தெரியுமா? ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் அந்த பக்கம் ஓடிட்டாங்க. ஏன்னா 25% கிட்டத்தட்ட நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை விட ரொம்ப கம்மியா கொடுத்துருக்காங்க. ஏன்னா Bangladesh ல இது நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா அங்கே எவனையும் எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்றதே கிடையாது. ரெண்டாவது, அங்கே இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டேக்ஸ் எல்லாம் எஸ்பெஷலி இந்த இதுக்கு வந்து கிடையவே கிடையாது, ஃபுல்லா ரத்து. என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஆனா பிசினஸ் பண்ணு. அந்த அளவுக்கு வளர்த்து விட்டாலும் பவர் அத்தனையும் அந்த அம்மா பிடிச்சி இழுத்து வச்சு பயங்கரமா மிஸ்யூஸ். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த khaleda zia அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களும் Bangladesh ஓட முன்னாள் பிரதமர். இவங்கள பேட்டில் ஆஃப் பேகம்ஸ்னே சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டையை அந்த அம்மா கடைசி என்ன பண்ணாங்க, 2019 நினைக்கிறேன், அந்த அம்மா தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு ஃப்ராடுலண்ட் கேஸ், அதாவது இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கிராஃப்ட் கேஸ் மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி நிறைய சொத்து சேர்க்கறது, இந்த அல்சாட்டியா இந்த அம்மா அந்த அம்மாவை சொல்லியிருக்கு. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பண்ணியிருக்காங்க. ஆனா தூக்கி உள்ள வச்சாங்க. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த அம்மா india கூட பயங்கர க்ளோஸ் ஆரம்பத்துல இருந்து. இப்ப உங்களோட அப்பா இருக்காங்களே இந்த முஜிபுர் ரஹ்மான், அவர் தான் அதாவது ஃபாதர் ஆஃப் the Bangladesh. அவரை வந்து போட்டு தள்ளிட்டாங்க. என்னதான் அவர் வந்து Bangladesh ஐ தனியா உருவாக்குனாலும் அதுல பிடிக்காதவங்க, காந்தியை பிடிக்காதவங்களே இருக்கிறப்ப அவரை பிடிக்காதவங்களே இருக்கத்தானே செய்வாங்க. அவரை போட்டு தள்ளிட்டாங்க. அந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் அந்த பாகிஸ்தான்றப்ப தனியா பிரிஞ்சு வந்தப்ப அவரை அசாசினேட் பண்ணாங்க 75ல நினைக்கிறேன். 75ல, ஏன்னா 71 தான் தனியா வந்தது. அந்த அம்மா அப்பயே அந்த அம்மாலையும் போட்டிருப்பாங்க. என்ன மேட்ருனா, அவங்களும் அவங்க தங்கச்சி, அதாவது ஷேக் ரஹானா இருக்காங்க இல்லைங்களா தங்கச்சி, அவங்களும் வெளிநாட்டுல இருந்ததுனால பாவம் பொழைச்சிட்டாங்க, நல்ல வேளை பொழைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா அப்பவே அவங்க வந்து asylum இந்தியாவில தான் வந்தாங்க. 1981ல தான் அந்த அம்மா மறுபடியும் உள்ளேயே விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ள விட்டாங்க. அப்பயே அந்த அம்மாவுக்கு india கூட பயங்கரமா, இந்தியாவுக்கு ஏகப்பட்டது அந்த அம்மா செஞ்சிருக்கு. அதாவது ஒத்து போயிருக்குன்னு வைங்களேன், பிரச்சனை பண்ணாம என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் தாராளமா யார்கிட்ட கேட்குறேன், என்கிட்ட தானே கேட்குறேன்ற மாதிரி என்ன வேணாலும் செய்யற அளவுக்கு நமக்கும் அவங்களுக்கு இடையில கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர்ல மட்டும் $2 பில்லியன் அளவுக்கு டிரான்சாக்ஷன் அந்த பிசினஸ் நடந்திருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமா ஏசியால ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய கண்ட்ரில Bangladesh india கூட ஒண்ணு. இப்ப இந்த அம்மா கலிசியா இருக்காங்கல்ல, கலிசியா வந்து அப்படியே ஆப்போசிட். அவங்க வந்து பாகிஸ்தான் சப்போர்ட், அதான் உண்மை. பாகிஸ்தான் சப்போர்ட்ல அவங்க நிறைய, ஏன்னா உள்ளுக்குள்ளே நிறைய இதெல்லாம் வந்து இருக்கு. இவங்க எப்படா பாகிஸ்தானுக்கு ஆல்ரெடி Bangladesh மேல காண்டு, india மேலேயே காண்டு. ஏன்னா அது பிரிஞ்சு Bangladesh ஆனதுக்கு காரணம், முக்கியமான ஒரு காரணம் இந்தியாவும் ஒண்ணு. அதனால india மேல ஆல்ரெடி காண்டு. அந்த பக்கம் போனோம்னா பாகிஸ்தான் Bangladesh மேலே சரியான காண்டு. எப்படா பழி வாங்கலாம்னு உட்கார்ந்துருக்கப்ப இதை ஒரு ஆர்கனைஸ்டா பண்ணியிருக்காங்கன்றாங்க. அதாவது பாகிஸ்தானோட ஒரு சப்போர்ட்டிங் ஒரு அமைப்பு ஒண்ணு, தீவிரவாத அமைப்பு ஒண்ணு, அதுல வந்து மாணவர் அமைப்பு தனியா இருந்திருக்கு, ICSA நம்ம சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிற எல்லா அந்த டோக்கா யூனிவர்சிட்டி, ஜஹாங்கீர் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி எல்லா யூனிவர்சிட்டி, சிட்டாங்கூர்னு நினைக்கிறேன், அந்த யூனிவர்சிட்டியில கொஞ்சம் கொஞ்சமா 3 வருஷமா உள்ள சேர்ந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த பிரச்சனை ஆக்சுவலி முடிஞ்ச பிரச்சனை, இந்த இடஒதுக்கீடு பிரச்சனைன்றது முடிஞ்ச பிரச்சனை. ஏன் அப்படின்னா அந்த அம்மா அதை ரத்து பண்ணிட்டாங்க, ஆக்சுவலி இல்லைன்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஆர்டரை வாங்கி அதை கோர்ட்டு தான் என்ன சொல்லி, உயர் நீதிமன்றம் 30% அந்த இதை வந்து நீங்க மறுபடியும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கோர்ட்டு சொல்லிடுச்சுப்பா, நான் என்னப்பா பண்ண முடியும்னா ஹசீனா கையெழுத்து போட்டு மறுபடியும் அந்த இடஒதுக்கீடு ரத்து பண்ண இடஒதுக்கீடை மறுபடியும் கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரப்ப அது பயங்கர, அதுக்கப்புறம் தான் தெரியுமே பிரச்சனையாகி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, பரவாயில்லைங்க 30% இல்லை 5% கம்மி பண்ணீங்க, 25% மட்டும் வச்சுங்கன்னு சொல்லி 25% கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் பிரச்சனை சால்வ்டு ஓகேன்ட்டு எல்லாரும் ஒத்து போயிட்டாங்க. அப்பதான் உள்ளுக்குள்ள அந்த மாணவர் அமைப்பு கிளம்பி இருக்கு. இந்த கேப்ல ஒரு 11,000 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, ஒரு 200 பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு நியாயம் கேட்டு போராட்டம் முடிவுக்கு வந்தோன்னு மறுபடியும் கீழே இருந்து மேலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க, மேல தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் அது பயங்கர ரியாக்ட் ஆகுது.
அதாவது முடிஞ்சு போன ஒரு பிரச்சனைய முடிய விடாம கடைசியில் அணைய போற நேரத்தில் மேற்கொண்டு எல்லாத்தையும் போட்டு கொழுந்து விட்டு எரிய விட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் இன்டர்னலாவும் அந்த அம்மாவுக்கு இருக்கிற பிரச்சனைன்றாங்க. எப்படின்னா அந்த Bangladesh ஓட ராணுவ தளபதி, அவரை ராணுவ தளபதி அப்பாயின்மெண்ட் பண்றப்பயே 30 வருஷம் சர்வீஸ் எல்லா இடத்துலயும் Bangladesh ல இருந்திருக்காரு. ரொம்ப நெருக்கமான நம்பிக்கையானவன்னு சொல்லி அவரை உள்ள வச்சா அவர் இப்ப பதவிக்கு வந்து வெறும் ஒரு மாசம் தான் ஆகுது, ஜஸ்ட் 1 மந்த். அந்த 1 மந்த்ல ஆள் அவரை கூப்பிட்டு அந்த அம்மா எந்த அம்மாவை கூப்பிட்டு எந்த அம்மா வந்து அவரை கூப்பிட்டு பெருமையா பதவி பிரமாணம் செஞ்சு வச்ச நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டுச்சோ, அவர் என்னை கூப்பிட்டு நீ இங்க இருக்க முடியாது, 45 நிமிஷம் தான் டெலிவிஷன்ல நான் பேசுறப்ப, பேசுறதுக்கெல்லாம் வேலையே கிடையாதுப்பா, கிளம்பி இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உன்னைய காப்பாத்துறதுக்கு எங்களால முடியாது அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க. இதுல அல்டிமேட்டா இன்னொரு விஷயம் என்னன்னா, வெளியில வந்து அந்த அம்மா போயிட்டு இப்பதான் இந்தியாவில லேண்டா இருக்கு, மறுபடியும் இப்பதான் இந்தியாவில தான் asylum இருக்கு. பிரிட்டனுக்கு போறதுக்காக இருந்தது, பட் பிரிட்டனுக்கு போறதுக்கு அவங்களுக்குள்ள அதுக்கு இப்போதைக்கு ட்ரபுளா இருக்கு, ரோட் பிளாக் பண்ணிட்டானுங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால எங்க போறதுன்னு தெரியாம இவங்களுக்குள்ள இருக்கிற அதே டைம்ல கலிட்சியாவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ணி இப்ப அந்த அம்மா தான் கண்டிப்பா அடுத்த Bangladesh ஓட அடுத்த பிரதமரா வர போறாங்க. அதுதான் நடக்கவும் போகுது. இதுல எந்த இடத்துல இது ட்ரிகர் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் india கூட சப்போர்ட்டிவா இருந்த Bangladesh இனிமே india கூட அவ்வளவு தூரம் சப்போர்ட்டிவா இருக்குமா, அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகுமா? இந்த இடத்துலதான் பாகிஸ்தான் உள்ள பூந்து விளையாண்டுருக்கு. இந்த விஷயத்த கொஞ்சம் கீழே இறங்க விடாம மேல தூக்கி கம்ப்ளீட்டா ஆளை காலி பண்ணி, ஏன்னா இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் பாகிஸ்தானால உள்ள வர முடியாது, நினைச்சதை எதுவும் செய்ய முடியாது, எல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. மேபி இது கூட சைனாவும் உள்ள சேர்ந்துருக்காங்க. ஒரு சின்ன கண்ட்ரி, ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய கண்ட்ரி எல்லாம் கிடையாது. இது இருக்கு, பின்னாடி பாகிஸ்தான் இருக்குன்றாங்க. அவங்களுக்கு Bangladesh பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த காதுக்குள்ள குழந்தை ஈ மாட்டம் நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்குது. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் மாங்கல்ல பிடிக்காத பிரதமரை துரத்தி அடிச்சாச்சு. அதே நேரத்துல india கூட இருந்த அந்த உறவையும் பிரேக் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்காகத்தான் இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனையாகுது. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா, Bangladesh சந்திக்கிற ஆபத்துகளை விட Bangladesh மூலியமா india சந்திக்க போற ஆபத்துகள் அதிகம். கொடைச்சல் கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட வேலை. ஏன்னா நாம Bangladesh ஓட நிறைய பார்டர்ஸை வந்து பங்கு பிரிச்சு உட்கார்ந்துருக்கோம். அதுதான் நம்ம ரிலேஷன்ஷிப் பயங்கரமா ஓடுது. ஒண்ணு இல்லை, இப்போ இங்கேருந்து அந்த பக்கம் போற அசாம் பக்கம் போறாங்க, இந்த பக்கம் போறாங்கன்னா அந்த டிரான்சிஸ்ட், அதாவது பிரச்சனை இல்லாத சுமூகமான அந்த போக்குவரத்து இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்தியாவுக்கு முழு அனுமதி அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு இடத்துல கை வச்சாலே வேலை முடிஞ்சுச்சு. ஒருவேளை Bangladesh நம்ம கூட அந்த பிசினஸ் பார்ட்னரா இருக்க விரும்பல அப்படின்னா அந்த இடத்துல அடிவாங்க. நம்ம Bangladesh நிறைய நம்மளும் எக்ஸ்போர்ட் பண்றோம், இம்போர்ட் பண்றோம், அதுவும் அடிவாங்க. பல விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு.
இது நாள் வரைக்கும் இந்த விஷயம்லாம் வெளியில தெரியாம இருந்தது. இப்போ ஒரு சின்ன கண்ட்ரி நம்ம கூட ரிலேஷன்ஷிப்ல இல்லை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய எஃபெக்ட் ஆகும், அது எவ்வளோ பெரிய ஒரு விளைவை கொடுக்கும் நல்லா பார்த்துக்கங்க. பட் ஆனால் இது என்னமோ பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் தெரியுது.